கலீல் ஜிப்ரானின் வரிகள். மனிதனின் முக்கியத்துவம் அவன் அடைந்தவற்றில் இல்லை, அடைய விரும்புவதன் மீதான ஏக்கத்தில் உள்ளது. மனிதனின் முக்கியத்துவம் அவன் அடைந்தவற்றில் இல்லை, அடைய விரும்புவதன் மீதான ஏக்கத்தில் உள்ளது. நம்ம வாழ்க்கைன்னா என்ன நினைக்கிறோம்? எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஏன் அதை சாதிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம்? யோசிச்சு பார்க்கலாம். நம்மளுடைய ஆசை என்ன வேணா இருக்கலாம். ஒரு நடிகர் ஆகிறது, அரசியல்வாதி ஆகிறது, பெரிய பணக்காரன் ஆகிறது, என்ன வேணா இருக்கலாம். அதை அடைஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணுறதுக்கு இருக்காது. இப்போ நம்ம என்னத்தை சாதிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது, எதை சாதிக்க விரும்புகிறோம். அது விரும்புறது எல்லாருக்குமே விருப்பம் இருக்கும். விரும்புறது ஒன்று, அது மீதான ஏக்கம்ங்கிறது வேற. ஆனால் ஏக்கம்ங்கிறது ரொம்ப ஆழமானது, விருப்பம்ங்கிறது சும்மா ஆசைப்படுறோம், அவ்வளோதான். அது ஏக்கம்ங்கும்போது அது ஒரு உள்ள நம்மளுக்குள்ள ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடம் வந்து நிரப்ப முயற்சிக்கிறோம். அது முயற்சியால் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது ஏக்கம்ங்கிறது அதுதான், அது எப்போ நிறைவேறும்னு சொல்ல முடியாது. நம்ம ஏங்கிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி எதுக்கு ஏங்குறோம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம பொதுவாக ஒன்று சாதிக்கணும், ஒன்று அடையணும்னு நினச்சோம்னா உடனே அது திட்டம் போட்டு காய் நகர்த்தி அதற்கு செயல்பட்டு அதை எப்படியாவது அடைய முயற்சிப்போம். அங்கே ஏக்கமே கிடையாது. உண்மையாக நம்ம சாதிக்க முடிஞ்சதை பற்றி நம்ம யோ ஏங்கவே மாட்டோம். நம்ம சாதிக்க முடியாததை பற்றி தான் ஏங்குவோம். எனக்கு பசிக்குது, சாப்பிட்ணுன்னா சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட போகிறோம். சா பசிக்குது, சாப்பாடு இல்லை, இல்லை நம்மளுக்கு தேவையானது கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, எப்படி என்னன்னு தெரியும் போது தான் ஒரு ஏக்கம் வரும். நம்ம யாரும் எதுக்கும் ஏங்குற மாதிரியே இல்லை இப்போது. ஏன்னா எல்லாத்தையுமே நம்மளுக்கு கிடைச்சிருது, நம்ம கேட்காமலே ரொம்ப எ எளிதாக கிடைச்சிருது. அதனால தான் லை வாழ்க்கை நம்மளுக்கு அவ்வளோ ஆழமாகவோ சுவாரஸ்யமாகவோ இல்லை. ஏன்னா நம்ம எதை நம்மளுக்கு கிடைக்காதோ, எது நம்ம அடையிறது சிரமமோ அதை முயற்சிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இருக்கும், ஒரு கண்டினியூட்டி இருக்கும், ஒரு உத்வேகம் உற்சாகம் எல்லாம் வரும், ஒரு திசை, ஒரு டைரக்ஷன் எல்லாமே இருக்கும்.